ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். அது என்னன்னே தெரியல, ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எபிசோட்லாம் எப்படி ஸ்டார்ட் ஆகுது எப்படி முடியுதுன்னே தெரியல. ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிட்ட மாதிரியே ஒரு ஃபீல். பட் இருந்தாலும் ஒரு நார்மலான ஒரு காமன் எபிசோட் தான். பட் ஃபாஸ்ட்டாக முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. ஸோ தாத்தா பாட்டிக்கிட்ட கிளியராக சொல்லிட்டாரு, நான் வந்து உங்களை ஹர்ட் பண்ணுறதுக்காக இல்லை, எனக்கு வந்து இங்கே இருக்கணும் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் காவேரிக்குன்னு அவங்க அப்பா விட்டு போன சில கடமைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் கூட இருந்து முடிக்க வேண்டிய ஒரு பொறுப்பு எனக்குமே இருக்குது அப்படின்னு அவங்களுடைய மனசை பாதிக்காத அளவுக்கு கிளியராக சொல்கிறாரு. ஈவன் பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா, நான் வேணா போயிட்டு காவேரி கிட்ட அவங்க ஃபேமிலி கிட்டலாம் மன்னிப்பு கூட கேட்குறேன், விஜய் வந்திருப்பா அப்படின்னு சொல்லும்போது இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே வந்து அழகாக சமாதானப்படுத்தி அவங்க கிட்ட கிளியராக சொல்லி விட்டுடுறாரு. ஸோ ஃபைனலி விஜய் வந்து இங்கே தான் கொஞ்ச நாளைக்கு இருக்க போகிறேன் அப்படின்ற விஷயத்த நமக்குமே கிளியர் பண்ணியிருக்காங்க. அடுத்தது அந்த லாஸ்ட் வீக் வந்து அந்த ப்ரொமோ அந்த கிச்சன் சீன் வந்துச்சு. ஸோ சாரதாம்மா யூஸ்வலாக சொல்கிற விஷயங்கள் இத்தனை நாளாக நடந்த விஷயம் கூட எக்ஸ்ட்ராவாக ஒருத்தவங்க இருக்கும்போது கங்காவுக்கு வந்து அது எப்படி சொல்கிறது வேற மாதிரி ஃபீல் ஆகுது. ஒரே ஃபேமிலியில் ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு சிலருக்கு அந்த கம்பேரிசன்லாம் வரும். அதில் வந்து கங்கா வந்து ஆல்ரெடி எக்ஸ்பர்ட். ஏன்னா இதுக்கு முன்னாடியே அந்த வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க இல்லையா. இப்போ அது ஒன் செகண்ட் கண்டினியூ பண்ணுறாங்க, அவ்வளோதான். Because Saradamma வந்து விஜயை வேற மாதிரி ட்ரீட் பண்ணுறது, குமரனை வந்து எப்போ இருக்க மாதிரி ஒரு பையன், அவங்க வீட்டு பையன் மாதிரி வந்து அவங்க வைக்கிற வேலை எல்லாமே வந்து அவங்க கண்ணுக்கு இப்போ வேற மாதிரி படுது. இன்னைக்கு எபிசோட்ல ரொம்பவே நல்லாவே நம்மளால அதை ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. ஒவ்வொரு விஷயத்திலும் கங்கா சொல்றது எதையுமே சாரதாம்மா கேட்கல. ஏன்னா குமரனுக்காக மார்னிங்கே மட்டன் செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் வேணாம், தம்பிக்கு எப்போ வேணாலும் செஞ்சு கொடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் இது எல்லாத்தையும் காவேரி நோட்டீஸ் பண்ணி இப்பயே செய்யலாமே அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் கங்கா வந்து வேண்டாம் வேண்டாம் காவேரி அப்படின்ற மாதிரி ஸோ ஸ்ட்ராங்காக வந்து ஒரு அடி போடுறாங்க. ஈவன் காவேரியும் கங்காவுடைய மனசை கிளியராக புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள், அவருக்கு சேர் போட்டது வேண்டான்னு சொல்லி விஜயும் காமனாக உட்காந்து கீழே குமரன் கூட சாப்பிட்டது. ஈவன் அவர் டயட்ல இருக்காரா, அதனால ரெண்டே ரெண்டு இட்லி, ஈவன் சட்னியே பார்த்தீங்கன்னா 3-4 வகை சொன்னாங்க. ஆனால் 2 இட்லி தான் நம்ம விஜய் வந்து சாப்பிட்டாரு. மார்னிங் டைம் தான் இருந்தாலும் நம்ம காவியா பாப்பாவை காட்டாமே, ஐ மீன் நர்மதா பாப்பாவை காட்டாமையே இருக்காங்க. ரொம்ப நாள் ஆன மாதிரியே ஒரு ஃபீல். பாப்போம் சூன் அவங்களுடைய கம்பேக் இருக்கான்னு சொல்லிட்டு எக்ஸாம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ ப்ரிப்பேர் பண்ணுறாங்க போல. அதே மாதிரி குமரன் கங்கா அவங்களுடைய ஷாப் போகிற மாதிரி இன்னைக்கு இந்த ஷெடியூலில் ஷூட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த சீன் இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆச்சு. குமரனை வந்து அவங்க விடவே இல்லை, போயிட்டு மட்டன் சிக்கன்லாம் வாங்கி தரேன்னு சொன்னதுக்கு ஏன் காவேரி போட்டுமே இவ்வளோ நாளாக எல்லாத்தையும் தானே செஞ்சா இப்பயும் செய்யட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இவ்வளோ நாள் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இல்லை இருக்கிறது தெரியாதுன்னு குமரன் சொன்னதுக்கும் அவங்க விளக்கம் கொடுத்துட்டாங்க. நானும் தானே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எல்லா வேலையும் வந்து இங்கே செய்கிறல்ல, அந்த மாதிரி அதுக்குன்னு எதுவுமே செய்யாமல் இருக்க முடியுமா அப்படின்னு சாரதாம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்களே வாங்கிக்க சொல்லிட்டாங்க. ஸோ கிட்ட மாற்றம் தெரியுதுன்னு குமரனுமே நோட்டீஸ் பண்ணிட்டாரு. ஃபைனலி விஜய் அண்ட் காவேரியோடைய ஒரு குட்டி கான்வர்சேஷன், அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வேலிடாக இருந்துச்சு. இப்போ ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்குது அப்படின்னு சொன்னாலே என்னதான் அவங்க நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாலும் நம்மளால் முடிஞ்ச அந்த ஃபினான்ஷியல் கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொன்னது நிஜமாவே ஒரு ஒர்த்தான பாயிண்ட்டு. ஸோ அதனால டெம்பரரியாக ஒரு ஜாப் வந்து இப்போ ஃபைன் பண்ணி 40K okay எனக்கு அப்படின்னு அழகாக அது 3 ஆஃபர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு காவேரிகிட்ட காட்டுறாரு. ஸோ கண்டிப்பாக அப்கமிங்கில் அவருடைய பிஸ்னஸை இப்போதைக்கு பார்த்துக்க போகிறது கிடையாது. ஆனால் வேற ஒரு ஜாப்க்கு போயிட்டு குடும்பத்துக்கு, அதாவது இந்த குடும்பத்துக்காக அவங்க வந்து ஜாப் போகிறாங்க, அவங்க ஃபினான்ஷியலாக வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி காவேரியுமே இவ்வளோ நாளாக நம்ம வந்து கஷ்டப்பட்டு அந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் பண்ணீங்க இல்லையா, ஸோ அதை அப்படியே விட்டுடுறதான்னு கேட்கும் போதும் அவர் அதுக்குமே பாயிண்ட் சொல்லிட்டாரு. இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது, டெம்பரரியான ஒரு விஷயம் தான். என்னைக்கா இருந்தாலும் நான் போயிட்டு பிஸ்னஸை பார்த்துப்பேன். பட் இப்போதைக்கு இங்கே இருக்க வரைக்கும் நம்ம யாருக்குமே பேர்டனாக இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு வகையில் நம்ம ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு விஜயுமே சொல்கிறாரு. அப்கமிங் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட வர இருக்கு. நாளைக்கு ப்ரோமோ கண்டென்ட் டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ என்ஜாய் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.